இந்தியா மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகளின் விண்வெளி ஆராய்ச்சியை ஒப்பிடும் பொழுது ரஷ்யா சோவியத் யூனியன் காலத்தில் இருந்தே விண்வெளி ஆராய்ச்சியில் முன்னோடியாக விளங்குகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ஸ்புட்னிக் செயற்கைக்கோளை வெற்றிகரமாக ஏவியது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் யூரி ககரினை முதல் மனிதராக விண்வெளிக்கு அனுப்பியது ஆகியவை அதனுடைய சாதனைகள். அதை போல ரஷ்யாவின் விண்வெளி நிறுவனமான Roscosmos மனித விண்வெளி பயணங்கள், கோள்களுக்கு இடையிலான ஆய்வுகள் மற்றும் விண்வெளி நிலையங்களை இயக்குவதில் பெரும் அனுபவம் பெற்றிருக்கிறது. மறுபுறம் இந்தியாவோ ISRO வின் மூலமாக புதிய விண்வெளி சக்தியாக உருவெடுத்திருக்கிறது. Chandrayaan சந்திரன் சார்ந்த ஆராய்ச்சிகள், மங்கள்யான் செவ்வாய் சார்ந்த ஆராய்ச்சிகள் என குறைந்த செலவில் மேற்கொண்ட திட்டங்கள் இந்தியாவின் திறமையை வெளிப்படுத்தியிருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் Chandrayaan த்ரீ வெற்றிகரமாக சந்திரனில் தெற்கு துருவத்திலே தரையிறங்கியது. ஆக மொத்தத்தில் ரஷ்யா வரலாற்றில் மிகப்பெரிய சாதனைகள் படைத்திருந்தாலும் இந்தியாவின் வேகமான முன்னேற்றம் மற்றும் செலவு குறைந்த விண்வெளி திட்டங்கள் அதனை போட்டியாளராக முன்னிறுத்துகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது.